ஹாய், இன்றைக்கி ஒரு டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஏன் டிஃபென்ஸ் ஸ்டாக்ஸ் பார்க்க போகிறோம்னா, இந்த ஸ்டாக்குக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஆய நூற்றி நாற்பத்தி ரெண்டு கோடிக்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ ஆர்டர் கிடைச்ச காரணத்தால் இந்த ஸ்டாக் வந்து இன்றைக்கி ஆறு பர்சன்டேஜ் வரைக்கும் மேலே ஏறி இருக்கு. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஏறுறதால இந்த ஸ்டாக் மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எவ்வளோ பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஐயர் ஐயில் மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணிட்டு பார்ப்போம் எவ்வளோ வரைக்கும் கீழே இறங்கியிருக்குன்ட்டு. ஸோ நாற்பத்தொம்பது பர்சன்டேஜ் கீழே இறங்கியிருக்கு. உங்களுக்கு தெரியும், மார்க்கெட் வந்து கண்டினியூஸாக டவுன் ஃபால் ஆனதால் ஸோ எல்லா பர்ஃபார்மன்ஸ் வெல் ஸ்டாக்குமே கீழே இறங்கியிருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுவும் அப்படி தான் இறங்கியிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆர்டர் கிடச்சதால ரொம்ப நாள் கழிச்சு இதோட வால்யூம் மேலே போயிருக்கு. ஸோ அதால் இந்த ஸ்டாக் எப்படி போகும்னு நான் ப்ரெடிக்ட் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ இங்கேருந்து ஒரு சின்ன கரெக்ஷன் எடுத்துகிட்டு மறுபடியும் இது வந்து ஒரு thousand or thousand hundred above போகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது டோட்டலாக. ஸோ ஃபஸ்ட் லெவல் இங்கே போவோம். ஸோ இது வரைக்கும் போவோம். இதான் டார்கெட்டட் லைனாக இருக்குது. நெக்ஸ்ட் லெவல் வந்து பார்த்திங்கன்னா அது உடச்சதுன்னா hundred and sorry thousand hundred rupees போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போது இந்த ஸ்டாக்கோட ஃபண்டமெண்டல் அனலைஸ் பார்ப்போம். ஏன்னா ஒரு கம்பெனிக்கு ஃபண்டமெண்டல் அனலைஸ் ரொம்ப முக்கியங்க. ஸோ நிறைய பேர் இங்கே வந்து கிராஃபை பேஸ் பண்ணியே பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அது அவங்களோட டெக்னிக்காக இருக்கலாம். பட் நான் எப்போவுமே ஸ்ட்ராங்லி பிலீவ் இந்த ஃபண்டமெண்டல்ஸ். ஏன்னா அடிப்படை அழகு ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான் அது வந்து நம்மளுக்கு சார்ட்டாக ஃபார்ம் ஆகும். சிம்பிள். இப்போ ஸ்டாக் நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்குன்றது எப்படி மென்ஷன் ஆகும் அப்படின்னா, நல்லா ப்ராஃபிட் கொடுத்துருந்தா நல்லா வந்து ஸ்டாக் வந்து ரிட்டர்ன்ஸ் கொடுக்கும், அவ்வளோதான். ஸோ எந்த குதிரை ஓடுதோ அந்த குதிரையில தான் இன்வெஸ்டர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஸோ இந்த ஸ்டாக் எப்படி நடந்திருக்கிறதுன்னு பார்ப்போம். ஸோ ஃபண்டமெண்டல் அனலைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அஞ்சு ரூபாய் price, overall market capital forty thousand crores. Okay. So December twenty twenty three to December twenty twenty four sales பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. இபிஐடி எழுபத்தி ஏழு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. நெட் ப்ராஃபிட் நூற்றி முப்பத்தாறு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. இபிஎஸ் நூற்றி பதினெட்டு பர்சன்டேஜ் ஏறி இருக்குது. ஆல் ஓவர் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஏறி இருக்குது. ஸோ இந்த ரீசனால் இந்த ஸ்டாக் ஃபண்டமெண்டலி நல்லாவும் இருக்குது, ஆஸ் வெல் அஸ் டெக்னிக்கலாகவே ரொம்ப குறைஞ்சிருக்காங்க. இப்போ ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ ஓவரால் சப்போர்ட் பார்க்கும்போது நல்லாவே இருக்குது. ஸோ எந்த ஸ்டாக்காக இருந்தாலும் நீங்களும் இந்த மாதிரி ஒரு அனலைஸ் பண்ணிட்டு பிக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் இது வாங்குங்க வித்துருங்கன்ட்டு எந்த ரெக்கமெண்டேஷனும் கொடுக்கறதில்ல. It's only for the knowledge purpose. இந்த மாதிரி ஸ்டாக் செலெக்ஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. யாருன்னா ஷேர் மார்க்கெட்டில் ஸ்டாக் எப்படி செலக்ட் பண்ணல செலக்ட் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா நம்ம சேனல் ரெக்கமெண்ட் பண்ணி விடுங்க. ஜஸ்ட் அவங்க பார்த்துட்டு யார்கிட்டனா கன்சல்ட் பண்ணிட்டு அது வாங்குறதா விற்கிறதா முடிவு பண்ணிப்பாங்க. Thank you.